meenam, மீனத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய வேலை பளுவை வரக்கூடிய நாட்களில் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி வேலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் வீட்டிற்குள்ள நீங்க இல்லத்திற்குள்ள நுழைந்ததுமே உங்களின் வாழ்க்கை துணையுடன் ஏற்படும். அதனால தயவு செய்து வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே உங்களின் வாசலிலேயே நீங்கள் விட்டு விட்டு வீட்டிற்குள்ள வரணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்குள்ள நுழைந்ததுமே தேவையில்லாத மனக்குழப்பங்களும் தீராத சண்டைகளும் வந்து உங்களை அன்று இரவு நிச்சயமாக தூங்க விடாத ஒரு நிலைமையை ஏற்படுத்திவிடும். சனி பகவானுடைய வக்ர பார்வையின் நோக்கமே உங்களின் மன நிம்மதியை கெடுப்பதுதான். நீங்க உங்களின் மனதை எந்த அளவிற்கு தெளிவாகவும் நேராகவும் சீராகவும் வைத்துக் கொள்கின்றீர்களோ எந்த விதமான பாதகங்களும் உங்களுக்கு ஏற்பட்டு உங்களின் மன உளைச்சல்கள் மேலும் மேலும் அதிகரிக்காம இருக்கும். காரணம் என்னன்னா, நீங்க ஏற்கனவே அதிகமான மன உளைச்சலுடன் தினம் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல மேலும் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கணும். இந்த ஜூலை மாதத்திற்கு மேல, அதாவது இந்த 2025 முடிவதற்குள் வரக்கூடிய 5 மாதங்களுக்குள் நீங்க இதுவரைக்கும் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் நிச்சயமாக உங்களின் வாழ்க்கையில் நடக்கும். திருமணமே ஆகாமல் எத்தனையோ வரன்களை பார்த்து பார்த்து இனி திருமணமே வேண்டாம் என்ற ஒரு நிலையில மீன ராசியில இருக்கக்கூடிய 50% அன்பர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உங்களின் மனதிற்கு பிடித்த வண்ணமே வரன் அமையும். திருமணமே ஆகாமல் இருந்த மீன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு திருமணம் நடந்தே தீரும். அந்த திருமணத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு உயரக்கூடிய சூழ்நிலைகளும் அமையும். தயவு செய்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் தெய்வத்துக்காக விரதம் இருந்து உங்களின் உடல் ஆரோக்கியத்தை மேலும் மேலும் துளைத்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். மீனத்தில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு இதுதான். நீங்க தெய்வத்துக்காக பல விரதங்களை எடுத்து எடுத்து உங்களின் உடல் தான் தினம் தினமும் சீரழிந்து கொண்டிருக்கின்றது. தயவு செய்து எந்த தெய்வமும் உங்களை விரதம் இருக்க கோரி சொல்லவே இல்லை. உங்களின் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே போதும், மிகப்பெரிய அளவில் உங்களால் அனைத்து விஷயங்களையும் சாதிக்க முடியும். மனதளவில் நீங்க விரதம் இருங்க. மனதளவில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தியாகம் செய்யுங்க. மிகப்பெரிய அளவில் அந்த தெய்வமே உங்களுக்காக இறங்கி வந்தே தீரும். தயவு செய்து வரக்கூடிய 6 மாதங்கள் மீன ராசியில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள் எந்த விதமான விரதத்தையும் மேற்கொண்டு உங்களின் உடல் ஆரோக்கியத்தை மேலும் மேலும் நீங்க தொலைக்காமல் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு இந்த இடத்துல நான் ரொம்பவே தாழ்மையா கேட்டுக்கிறேன். மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அதிகாலையில் எழுந்து உங்களின் லட்சியம் நிறைவேற வேண்டும் என்று பச்சை தண்ணீரில் நீங்க தலைக்கு ஊற்றிக்கொள்வதை நிறுத்துங்க. தயவு செய்து உங்களின் சரீரம் எந்த நிலையில் உள்ளது என்பதை உணர்ந்து அதற்கேற்ப நீங்க உங்களின் செயல்களை செய்தால் மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய 6 மாதங்கள் எந்த விதமான உடல் உபாதைகளும் இல்லாமல் உங்களால் வாழ முடியும். மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்களின் கண்ணீர் தண்ணீருக்குள் அழுது கொண்டிருக்கின்ற மீனின் நிலைதான். அந்த மீன் அழுது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நீங்களே வெளியில் சொன்னால் மட்டுமே தான். அந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா, உங்களின் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. உங்களின் கனவுகள் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. குடும்பத்திற்குள் ஏற்படக்கூடிய சண்டைகளாலும் சச்சரவுகளாலும் நீங்க மனமுடைந்து இருக்கும் பொழுது, எனக்கு யாருமே துணை இல்லையே, எனக்கு ஆறுதலாக பேசுவதற்கு என் தாய் தந்தை கூட இல்லையே அப்படின்னு கதறக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு 500 வருடத்திற்கு முன்பே அருணகிரிநாதர் சொல்லிவிட்டார். எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையால் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு. இதற்கான அர்த்தம் யாதெனில், நீங்க கஷ்டப்படக்கூடிய அந்த தருணத்துல உங்களுக்கு ஆதரவாக யாருமே இல்லை அப்படின்னு தயவு செய்து எந்த ஒரு நேரத்திலையும் நினைக்காதீங்க. உங்களுக்கு பக்கத்திலேயே மிக அருகிலே முருகன் உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் அரூபமாக இருந்து நிச்சயமாக உங்களை காத்து ரட்சிப்பான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மிகப்பெரிய அளவுல அந்த கந்த கடவுள் இனி உங்களுடைய சொந்த கடவுளாய் இருக்கும் பொழுது மீனத்துடைய கண்களிலிருந்து எந்த விதமான கண்ணீரும் இனி இந்த மண்ணில் மேலும் மேலும் விழாமல் இருக்கும் நம்பிக்கையோட இருங்க. அரசாங்க வேலையை எதிர்பார்த்து பல தேர்வுகளை, அதுதான் மீனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க திரும்ப திரும்ப முயற்சித்து கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களின் முயற்சி வெற்றியில்தான் முடியும். அப்படி பல தேர்வுகளை நீங்க திரும்ப திரும்ப எழுதிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா, நீங்க இறுதியாக எழுதிய தேர்வு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தேடி தந்தே தீரும். தலைகீழாக உங்களின் விதி மாறக்கூடிய காலம்தான் இது. நம்பிக்கையோடு வாழ்க்கையில் அடுத்து அடுத்து நீங்க முன்னேறி செல்லும் பொழுது தயவு செய்து திரும்பி பார்க்காதீங்க. கடந்த காலத்தில் உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களை நினைத்து எந்த ஒரு தருணத்திலையுமே வருந்தாதீங்க. முக்கியமாக பிறந்த நாளன்று கூட வாழ்த்து சொல்ல எவருமே இல்லை என்று தயவு செய்து இனி மீன ராசியில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள் கவலைப்படுவதை நிறுத்தணும். ஆமா, உங்களுடைய திருமண நாளுக்கும் பிறந்த நாளுக்கும் யாருமே வாழ்த்து சொல்லவில்லை என்றாலும் நீங்க மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு போயிடுறீங்க. தயவு செய்து ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்களை வாழ்த்தியும் சீராட்டியும் பாராட்டியும் பேசுவதற்கு இந்த ஜகத்துல யாருக்குமே உண்மையான மனதில்லவே இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. மிகப்பெரிய அளவில் கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய அந்த வாசகம் இன்று உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னா முருகனே உங்களை தேடி வந்து விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க முருகனை நாடி சென்றாலே போதும், இந்த ஜகத்துல இருக்கக்கூடிய அத்தனை அக்ஷர லட்சணமும் உங்களை தேடி வந்தே தீரும். வரக்கூடிய காலங்களில், அதாவது ஜூலை மாதத்திற்கு மேல அந்த அமாவாசைக்கு பிறகு எந்த விதமான செலவையும் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க செலவழிக்கும் பல வழிகளை சனி பகவான் உங்களின் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துவார். அப்படி இருக்கும் நிலையில் நீங்க அந்த செலவை சுப செலவாக மாற்றுங்க. தயவு செய்து வீண் செலவும் விரய செலவும் செய்யாமல் இருங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க எந்த ஒரு இடத்திலும் முதலீடாக போடுவதற்கு முன்பு ஒன்றுக்கு 100 முறை யோசித்து வரக்கூடிய காலங்களில் செல்வத்தை செலவழித்தால் மேலும் மேலும் மீனத்திற்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வராமல் இருக்கும். கடந்த காலத்துல உங்களைப் போல எல்லா விதமான கஷ்டத்தையும் அனுபவித்தது 12 ராசிகளில் எவருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆமா, மன கஷ்டத்தையும் அதிகமாக அனுபவிச்சாச்சு. குடும்பத்துல எந்த விதமான சந்தோஷமும் இல்லாம தினம் தினமும் உங்களின் மனம் ரண வேதனை அடைந்து விட்டது. பண கஷ்டத்தையும் நீங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்களால் அனுபவித்து விட்டீர்கள். யாரை நம்பி அதிகமாக பழகி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைத்தீர்களோ அவர்களே உங்களின் நெஞ்சில் ஈட்டியை இறக்கி விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் எந்த விதமான கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எனது மீனராசி அன்பர்கள் அனுபவிக்காமல் இருக்க வேண்டுமென்றே அந்த முருகன் இறங்கி வந்து விட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். தினமும் ஒரே ஒரு முறையாவது இந்த கந்தர் அனுபூதியை உங்களின் வாயால் உச்சரித்துவிட்டு உங்களின் நாளை தொடங்குங்கள். எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையால் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.